அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது போன தடவை வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் பாடம் வந்து ஒன்றுலேருந்து இருபது வரை நான் வாசித்து காட்டினேன், அப்படித்தானே? அல்ஹம்துலில்லாஹ். வந்து இருபத்தி ஒன்றாவது வசனம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், இதுவரை ஆடவர் எவரும் என்னை தொடாதிருக்கும் நிலையிலும் நான் ஒருபோதும் தீய நடத்தைகளில் ஈடுபடாதவளாக இருக்கும் நிலையிலும் எனக்கு எவ்வாறு குழந்தை பிறக்கும் என்று கூறினார்கள். இருபத்தி ரெண்டாவது வசனம். வானவர் கூறினார், அவ்வாறே நிகழும். உமது இறைவன் கூறுகின்றான், இது எனக்கு எளிதேயாகும். மேலும் நாம் அவரை மக்களுக்கு ஒரு அடையாளமாகவும் எம்மிடமிருந்து கருணையாகவும் ஆக்குவோம். இது ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஒன்றாகும். இருபத்தி மூணாவது வசனம். மரியம் தமது வயிற்றில் அந்த குழந்தையை சுமந்தார். பின்னர் அத்துடன் தொலைவில் உள்ள ஒரு இடத்திற்கு சென்று விட்டார். இருபத்தி நாலு. பின்னர் அவர் அங்கு சென்றபோது அவருக்கு ஏற்பட்ட பிரசவ வலி அவரை கட்டாயத்திற்குள்ளாக்கி ஒரு பேரீச்ச மரத்தடியில் கொண்டு போய் சேர்த்தது. தமக்கு குழந்தை பிறக்கப் போவதை அவர் திட்டவட்டமாக தெரிந்து கொண்டதும் உலகம் தம்மை பழித்திடுமே என்று என்றெண்ணி, அந்தோ நான் இதற்கு முன்னரே மரணமடைந்து நான் முற்றிலும் மறக்கப்பட்ட ஒன்றாக ஆகியிருக்க வேண்டுமே என்று அவர் கூறினார். அப்போது வானவராகிய அவர் கீழ்ப்புறத்திலிருந்து அழைத்து இவ்வாறு கூறினார், பெண்ணே, கவலைப்படாதீர். உம்முடைய இறைவன் உமக்கு கீழ்ப்புறத்தில் ஒரு நீரூற்றை ஓடச் செய்துள்ளான். அங்கு சென்று உம்மையும் உம்முடைய குழந்தையையும் நீர் தூய்மைப்படுத்திக் கொள்வீராக. உமக்கு பக்கத்தில் உள்ள பேரீச்ச மரத்தில் கிளையை பிடித்து உமது பக்கமாக உலுக்குவீராக. அது உம்மீது புத்தம் புதிய பழங்களை உதிர்க்கும். இருபத்தி ஏழு. எனவே நீர் அவற்றை உண்டு நீரூற்றிலிருந்து நீரை பருகி நீரும் நீராடி குழந்தையும் நீராட்டி உம்முடைய கண்களை குளிர்ச்சியாக்கிக் கொள்வீராக. பிறகு குறிப்பிட்ட இக்காலத்தில் நீர் ஆடவர் எவரை கண்டாலும் அளவற்ற அருளாளனாகிய இறைவனுக்காக நான் ஒரு நோன்பை நோற்றிருக்க நேர்ந்திருக்கின்றேன். எனவே இன்று நான் எவருடன் பேச மாட்டேன் என்று நீர் கூறுவீராக. இதன் பின்னர் அவர் மரியம் அவரை ஈசாவை வாகனத்தில் அமர்த்தி அவரை தம்முடைய சமுதாயத்தினரிடம் கொண்டு வந்தார். அப்போது அவர் இவ்வாறு கூறினார், மரியமே, நீர் மிகவும் தீய செயலை செய்துள்ளீர். ஹாரூனின் சகோதரியே, உம்முடைய தந்தையார் தீயவராக இருக்கவில்லை, உம்முடைய தாயாரும் கெட்ட நடத்தையுள்ளவராக இருக்கவில்லை. முப்பது. அப்போது அவர் அந்த குழந்தையினை சுட்டி காட்டினார். அதற்கு அவர்கள், தொட்டில் குழந்தையுடன் நாங்கள் எவ்வாறு பேசுவோம் என்றார்கள். ஈசாலே கூறினார்கள், நான் அல்லாஹ்வின் அடியான். அவன் எனக்கு வேதத்தை வழங்கி என்னை நபியாக ஆக்கியுள்ளான். முப்பத்தி ரெண்டு. மேலும் நான் எங்கிருந்தாலும் அவன் என்னை அருள் நிறைந்த ஒருவனாக ஆக்கியுள்ளான். மேலும் நான் உயிருடன் இருக்கும் வரை தொழுகையும் சக்காத்தையும் அவன் எனக்கு கட்டாய கடமையாக ஆக்கியுள்ளான். மேலும் என் தாயாருடன் மிக்க நல்ல முறையில் நடந்து கொள்பவனாக என்னை ஆக்கியுள்ளான். மேலும் என்னை அநீதி இழைப்பவனாகவும் துர்பாக்கியசாலியாகவும் அவன் ஆக்கவில்லை. மேலும் நான் பிறந்த நாளிலும் எனக்கு சாந்தி கிடைத்தது. நான் மன மரணமடையும் நாளிலும் எனக்கு சா எனக்கு உயிரளித்து மீண்டும் நான் எழுப்பப்படும் நாளிலும் எனக்கு சாந்தி கிடைக்கும். இதுவே மரியமுடைய மகன் ஈசா பற்றிய உண்மையான நிலை.
அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டுள்ளதை பற்றிய உண்மையான விஷயம் இதுவே. ஒரு மகனை உருவாக்கிக் கொள்வதென்பது அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கு எதிரானதாகும். அவன் இந்த விஷயத்தை விட்டும் தூய்மையானவன். அவன் ஒன்றை குறித்து ஆக ஆக வேண்டுமென்று முடிவெடுத்தால் ஆகுக என்றே கூறுகின்றான். அது ஆகிவிடுகிறது. அவ்வாறு இருக்க உதவிக்காக மகனை உருவாக்கிக் கொள்வதற்கு அவனுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டுள்ளது? மேலும் நிச்சயமாக என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹுவே. ஆகவே அவனை மட்டும் வணங்குங்கள். இதுவே நேரான வழியாகும். ஆனால் பல்வேறு பிரிவினர்கள் தங்களுக்குள் கருத்து வேற்றுமை கொண்டார்கள். உண்மையை விட்டு விட்டார்கள். எனவே அவர்கள் ஒரு மாபெரும் நாளை சந்திக்கவிருப்பதை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு அழிவேயாகும். அவர்கள் எம்மிடம் வரும் நாளில் அவர்களது கேள்வி புலனும் பார்வையும் மிக கூர்மையாகிவிடும். எனினும் இந்த அந்த அநீதி இழைப்பவர்கள் மிகவும் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கின்றார்கள். மேலும் தூய துயரம் தரும் மறுமை நாளை பற்றி நீர் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பீராக. அப்போது பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்பட்டுவிடும். ஆனால் இப்பொழுது அவர்கள் கவனமற்றவர்களாக இருக்கின்றார்கள். நம்பிக்கை கொள்ளாதவர்களாகவும் இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.